நடிச்ச முதல் படமான எங்கேயும் காதல்லையே வந்துட்டு எடுத்த உடனே பிரபுதேவா டைரக்டர், ஜெயம் ரவி ஆக்டர், பிரான்ஸ்ல தாங்க மொத்த ஷூட்டிங்காக இருந்துச்சு. இப்படி முதல் படத்திலேயே வந்துட்டு ரெக்க கட்டி பறந்தாங்க நம்மளுடைய ஹன்சிகா மட்வானி. அதுக்கப்புறமா இவங்க அடுத்தடுத்து விஜய், சூர்யா, தனுஷ் அப்படின்ட்டு முன்னணி நாயகர்கள் எல்லா கூடயுமே நடிச்சிருந்தாங்க. இவங்க வந்த புதுசுல தமிழ் சினிமா உலகே வந்துட்டு ஒரு வலம் வந்தாங்க. அதாவது எல்லா முன்னணி நடிகர்களும் வந்துட்டு இவங்க கூட தான் நடிக்கணும் அப்படின்ற மாதிரியே வந்திருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா யாரு கண்ணு பட்டுச்சோ இல்லையோ என்னன்னே தெரியலங்க. அடுத்தடுத்து இவங்களுக்கு பட வாய்ப்புகள் வரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழுக்கு தினமும் வந்துகிட்டே இருக்காங்க ஒரு ஒரு புது ஹீரோயின்ஸ். அந்த வகையில பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ், மஞ்சிமா மோகன் இப்படி பல பேர் வந்துட்டு இவங்களுக்கு போட்டி ஆனதுனால இவங்க வந்துட்டு பின்னோக்கியே போயிட்டாங்க. இப்போ இவங்க கையில போகன் படத்தை தவிர வேற படமே இல்லையா. அந்த படமும் வந்துட்டு இன்னும் ரெண்டு நாள்ல ரிலீஸ் ஆக போகுதுங்க. அந்த படத்தோட ஆக்டிங்கும் அந்த படத்துல இவங்க காமிச்சிருக்க பர்ஃபார்மன்ஸும் தான் வந்துட்டு அடுத்தடுத்து இவங்களுக்கு பட வாய்ப்புகள் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே வந்துட்டு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த படத்துல வந்துட்டு இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நடிக்கலனாலோ, இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கம்மியா இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு வந்துட்டு அந்த படத்தோட காட்சிகள் குறைவாக இருந்தாலும் வந்துட்டு இவங்க வேற வழியே இல்லைங்க, இவங்களோட சொந்த ஊருக்கு மூட்டை கட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஹன்சிகா மட்வானோட நிலைமை ரொம்பவே பரிதாபமா இருக்கு. அதனால இன்னும் ரெண்டு நாள்ல வெளிவர இருக்க போகன் படத்தை வந்துட்டு இவங்க ரொம்பவே வந்துட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு செகண்டும் வந்துட்டு ரொம்பவே படப்பிடிப்பாகவும் எக்ஸைட்டிங்காவே உட்காந்துட்டு இருக்காங்களாங்க. இருக்காதா பின்ன, அந்த படத்தை வச்சு தானே இவங்களோட ஃபியூச்சரே இருக்கு. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.